புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 3 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 1 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை பகுதியில் கஞ்சா விற்றதாக மேட்டுப்பாளையம் போலீசாருக்கு நேற்று தகவல் வந்தது. அதன் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் சிவகுமார் மற்றும் போலீசார் அங்கு சென்று சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த 3 வாலிபர்களை பிடித்து விசாரித்தனர். முத்திரையார்பாளையம் காந்தி திருநல்லூரை சேர்ந்த கார்த்திக் ராஜா, தர்மாபுரி சதீஷ், விழுப்புரம் ஆயந்தூர் அமோஸ் பெர்னாண்டஸ் என்பதும் அவர்கள் வெளி மாநிலத்திலிருந்து கஞ்சா வாங்கி வந்து விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. அவர்கள் மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 60,000 ரூபாய் மதிப்புள்ள 1 கிலோ 150 கிராம் கஞ்சா மற்றும் 3 மொபைல் போன்களை பறிமுதல் செய்தனர். அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட வெள்ளவாரி வீதியில் 36 லட்சம் ரூபாய் மதிப்பில் கழிவுநீர் வாய்க்காலுடன் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை பிரகாஷ்குமார் MLA பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட வெள்ளவாரி வீதியில் கழிவுநீர் வாய்க்காலுடன் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் 36 லட்சம் ரூபாய் மதிப்பில் இன்று தொடங்கியது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியன் மற்றும் தொகுதி NR Congress நிர்வாகிகள், MLA ஆதரவாளர்கள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி மிஷன் வீதியில் INTUC Sarguru auto stand பெயர் பலகையை INTUC மாநில தலைவர் பாலாஜி திறந்து வைத்தார். புதுச்சேரி மிஷன் வீதியில் INTUC Sarguru auto stand பெயர் பலகை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக INTUC மாநில தலைவர் பாலாஜி கலந்து கொண்டு தொழிற்சங்க கொடியேற்றி பெயர் பலகையை திறந்து வைத்து இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில INTUC நிர்வாகிகள் Chockalingam, Gnanasekaran, Tamilselvan, Johnson, Sivakumar, Periyannan, Pandian, Anthonyraj, Murugan, David, Sebastian, Siva மற்றும் மிஷன் வீதி சர்க்குரு ஆட்டோ ஸ்டாண்ட் நிர்வாகிகள் ஜெயராமன், ஆனந்தராஜ், வேல்முருகன், முத்துராமன், கண்ணன், சக்திவேல் முருகன் உள்ளிட்ட உறுப்பினர்கள், நகர ஆட்டோ ஸ்டாண்ட் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி கைவினை கலைஞர்களுக்கு உதவித்தொகையுடன் கூடிய ஒரு மாத சுடு களிமண் கைவினை பொருட்கள் வடிவமைப்பு பயிற்சி முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர்.
இந்திய அரசு ஜவுளி அமைச்சகம் கைவினை அபிவிருத்தி ஆணையர் அலுவலகம் வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்ப மேம்படுத்துதல் திட்டத்தின் கீழ் சுடு களிமண் கைவினைப் பொருட்கள் பயிற்சி அளிக்க புதுவை மாநில கூட்டுறவு கைவினை மற்றும் கைத்தறி இணையம் வாயிலாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் 30 சுடு களிமண் கைவினை கலைஞர்கள் தங்களின் வருமானத்தை பெருக்கவும் சுயநிலை தன்மையை உயர்த்தவும் மற்றும் சமூக பொருளாதார ஸ்திரத்தன்மையை உயர்த்தும் பொருட்டு ஒரு மாத கால புதுச்சேரி வில்லியனூர் அருகே பொறையூர்பேட் பகுதியில் நடைபெற உள்ளது. இதன் மூலம் கைவினை கலைஞர்கள் அனைவருக்கும் தலைமை சுடு களிமண் கைவினை கலைஞர் வெங்கடேசன் மூலம் சுடு களிமண் கைவினை பொருட்கள் சம்பந்தமாக புதிய வடிவமைப்பு மற்றும் மேம்படுத்துதல் பயிற்சி நுணுக்கங்களை அளிக்க உள்ளார். இதில் கலந்து கொள்ளும் கைவினை கலைஞர்களுக்கு 300 ரூபாய் வீதம் நாளொன்றிற்கு மாதம் 7500 ரூபாய் உதவித்தொகையாக அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். இந்த பயிற்சி முகாமினை ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் சாரங்கபாணி, கைவினை அபிவிருத்தி ஆணையர் அலுவலகம் கைவினைப் பொருட்கள் சேவை மையம் உதவி இயக்குநர் ரூப்சந்தர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இப்பயிற்சிக்கான ஏற்பாட்டினை நிர்வாகி மற்றும் மேலாண் இயக்குநர் புதுச்சேரி கூட்டுறவுத்துறை, புதுச்சேரி மாநில கூட்டுறவு கைவினை மற்றும் கைத்தறி இணையம் இணைந்து செய்தனர். மேலும் நடைபெற்ற விழாவில் ராமநாதபுரம் பகுதி மக்கள் கைவினை கலைஞர்களின் கைவண்ணங்களில் செய்த பொருட்களை கண்டுகளித்து அவர்களை பாராட்டினர். அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் ஊழியர்களுக்கு நிலுவை சம்பளம் வழங்க வேண்டும் என புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு கௌரவ தலைவர் சேஷாசலம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி பள்ளி கல்வித்துறையின் கீழ் 33 அரசு உதவி பெறும் பள்ளிகள் உள்ளன. இப்பள்ளி ஆசிரியர் ஊழியர்களின் சம்பளம் ஓய்வூதியத்திற்கான நிதியில் 95% புதுச்சேரி அரசு வழங்குகிறது. அத்தொகையை மாதந்தோறும் விடுவிக்காமல் 3 மாதத்திற்கு ஒரு முறை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் ஜூன் மாதத்தில் இருந்து இதுவரை 6 மாத சம்பளம் மற்றும் 7 மாத ஓய்வூதியம் வழங்கவில்லை. இப்பள்ளிகளில் பணிபுரிபவர்கள் பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் அக்குடும்பத்தினர் பண்டிகை கொண்டாடாத முடியாத நிலையில் பள்ளி கல்வித்துறை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக ஒதுக்கிய நிதியை விடுவிக்க அரசாணை வெளியிடவில்லை. முதல்வர், கல்வி அமைச்சர் கிறிஸ்துமஸ் கொண்டாடும் வகையில் உடனடியாக 6 மாத சம்பளம், 7 மாத ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்காலில் ஆதரவற்றவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்வதோடு அடையாளம் தெரியாத சடலங்களுக்கு இறுதிச் சடங்கு செய்து சேவையாற்றி வரும் அன்னை ஃபவுண்டேஷன் பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக அன்னை ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் பல்வேறு சமூக பணிகள் கோபாலகிருஷ்ணன் முன்னெடுத்து வருகிறார். குறிப்பாக மாவட்டத்தில் ஆதரவற்றோர்களாக தெரியும் முதியோர்களை அழைத்து அவர்களுக்கு முடிவெட்டி ஷேவிங் செய்து ஆதரவற்றோர் இல்லங்களில் சேர்ப்பது, குடும்ப பிரச்சினை காரணமாக சுற்றித் திரியும் நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து குடும்பத்தாரிடம் ஒப்படைப்பது உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றார்.
இதனிடையே அடையாளம் தெரியாத நபர்கள் இறந்து காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் சவக்கிடங்கில் வைத்து காவல்துறையின் சம்பிரதாயங்கள் முடிந்த பின்னர் அந்த சடலங்களுக்கு உரிய முறையில் இறுதி சடங்கு செய்து நல்லடக்கம் செய்து வருகின்றார். இதுவரை 55 அடையாளம் தெரியாத நபர்களை அன்னை பவுண்டேஷன் சார்பில் நல்லடக்கம் செய்ததோடு வெளி மாநிலங்களில் இருந்து வந்து காரைக்காலில் இறந்தவர்கள் வசதி வாய்ப்பு இல்லாத காரணத்தினால் தனது உறவினர்களை அடக்கம் செய்யாத நிலை ஏற்பட்டவர்கள், ஆதரவற்றோர் இல்லங்களில் இறந்தவர்கள் என 180 பேரின் சடலங்களை அன்னை பவுண்டேஷன் சார்பில் அவரவர்கள் முறைப்படி இறுதிச் சடங்கு செய்து நல்லடக்கம் செய்துள்ளார். இந்த நிலையில் இன்று அடையாளம் தெரியாதவர்களாக கருதப்பட்ட 3 பேரின் சடலங்களை முறைப்படி பல்வேறு சடங்குகள் செய்து நல்லடக்கம் செய்துள்ளனர். இந்த ஆண்டில் இதுவரை 183 அடையாளம் தெரியாதவர்களின் சடலங்கள் அன்னை பவுண்டேஷன் சார்பில் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த சேவையில் ஈடுபட்டு வரும் அன்னை பவுண்டேஷன் நிறுவனத்திற்கு மாவட்டத்தின் பல்வேறு அமைப்புகளும் தொடர்ந்து பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றன. காரைக்காலில் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் 2026ஆம் ஆண்டு புது வருடத்திற்கான தினசரி கேலண்டர் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் புது வருடத்திற்கான 2026 ஆண்டு தினசரி கேலண்டரை வடக்கு தொகுதி மக்களுக்கு, பொதுமக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் காரைக்கால் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பில் தலைவர் ரஞ்சித் வழங்கினார். மேலும் பிரசித்தி பெற்ற ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் கேலண்டரை வைத்து சிறப்பு பூஜை செய்து வழிபாடு செய்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து புது வருடத்திற்கான கேலண்டரை வழங்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சந்திரமோகன் முன்னிலையில் முன்னாள் காங்கிரஸ் கட்சி சபாநாயகர் AV Subramanian தலைமையில் இளைஞர் காங்கிரஸ் சுப்பையன், சிறுபான்மை பிரிவு முஜிபுர் ரஹ்மான், சாகுல், மகிழா காங்கிரஸ் மாவட்ட தலைவி நிர்மலா ஆகிய திரளான காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வில்லியனூர் தொகுதியில் 6 கோடியே 15 லட்சம் ரூபாய் செலவில் வளர்ச்சிப் பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நடேச நகர் ரயில்வே மேம்பாலம் முதல் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அருமாதபுரம் ரயில்வே மேம்பாலம் வரை இணைப்பு சாலையின் இருபுறமும் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு 5 கோடியே 80 லட்சம் ரூபாய் மற்றும் அருமாதபுரம் மேம்பாலம் வடக்கு பக்க சேவை சாலையை நடேசன் நகர் புறவழி சாலையுடன் இணைக்கும் பணிக்கு 35,38,000 ரூபாய் என 6 கோடியே 15 லட்சம் ரூபாய் செலவில் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று அருமாதபுரம் மேம்பாலத்தின் கீழ் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு இணைப்பு சாலை மற்றும் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிகளின் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், நெடுஞ்சாலை கோட்ட செயற்பொறியாளர் பன்னீர், உதவி பொறியாளர் சிவபிரகாசம், இளநிலை பொறியாளர் ஜெகன் மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வடலூரில் 4 கடையின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வடலூர் NLC officer நகரை சேர்ந்த ரவலப்பன் மகன் லிங்குராமன் வடலூரிலிருந்து பண்ருட்டி செல்லும் சாலையில் மளிகை கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல கடையை 10 மணிக்கு மூடிவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டார். இதையடுத்து இன்று காலை 7 மணிக்கு கடைக்கு வந்தபொழுது கடையின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்தார். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபொழுது கடையின் உள்ளே வைத்திருந்த நல்லெண்ணெய், powder, soap, shampoo, washing machine liquid உள்ளிட்ட பொருட்களை திருடிச் சென்றது தெரியவந்தது. இதையடுத்து அருகில் இருந்த ஊமைத்துரை என்பவரின் பெட் பர்னிச்சர் மார்ட் கடையின் பூட்டை உடைத்தும் உள்ளே சென்று பார்த்தபோது அதில் பணம் எதுவும் இல்லாததால் அருகில் இருந்த மற்ற மளிகை கடை பூட்டை உடைத்து கல்லாப்பேட்டையில் இருந்த 500 ரூபாயை திருடி சென்றுள்ளனர். மேலும் சத்தியஞான சபை அருகே உள்ள ஒரு டீ கடையில் பூட்டை உடைத்து அதிலிருந்து 1500 ரூபாய் பணத்தை திருடிச் சென்றது அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து வடலூர் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் இதுகுறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் தனது ஆதரவாளர்களுடன் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். புதுச்சேரி நூறடி சாலையில் உள்ள சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் விழா நேற்று நடந்தது. மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமை தாங்கினார். பாஜக புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம், எம்பி செல்வகணபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மத்திய தொழிலாளர் வேலைவாய்ப்பு மற்றும் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா பங்கேற்று பேசினார். தொடர்ந்து முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் தனது ஆதரவாளர்களுடன் பாஜகவில் இணைந்தார். விழாவில் மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா பேசுகையில், புதுச்சேரியில் கடந்த தேர்தலில் 6 எம்எல்ஏக்களுடன் வெற்றி பெற்றுள்ளோம். வரும் சட்டசபை தேர்தலில் பாஜக சார்பில் 13 எம்எல்ஏக்களுடன் வெற்றி பெறுவோம். கட்சியில் இணைந்துள்ள முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கரை தேர்தலில் நிறுத்தி 13வது எம்எல்ஏவாக வெற்றி பெற வைப்போம் என்றார்.